Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டை வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் மிக எளிமையான முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதனால சைடு எஃபெக்ட் 100% வராது. அவுரி இல்லாமலே நம்மளோட நரைமுடிகளை முழுவதுமே நம்ம சீக்கிரமே கருமையாக்கிடலாம் இயற்கையான முறையில். இந்த ஒரு 5 பொருள் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு போதுமானது. இது நம்மளுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது தான். இது நல்ல முடி வளர்ச்சிக்கும் வழுக்கையான இடத்துல முடி வளரக்கூடிய பொடுகு தொல்லையும் இருக்காது. நல்ல நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் படுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இதை போடுறனால உங்களுக்கு தலைவலியோ தலைபாரமோ சளி தொந்தரவோ எதுவுமே ஏற்படுத்தாது. இது இளநரை உள்ளவர்களும் முதுநரை உள்ளவர்களும் இதை பயன்படுத்தலாம். 10 வயது முதலே இதை பயன்படுத்தலாம். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம எப்படி இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேசவர்த்தினி இலைகள் தான் நம்ம எடுக்க போகிறோம். இதை பாருங்கள், கேசவர்த்தினியோட பூ இலைகள் எல்லாம் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த கேசவர்த்தினி இலைகள் வேணுன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் காய வச்சு விற்பாங்க. நீங்கள் அது கூட வாங்கலாம். இல்லை நர்சரியில் கூட உங்களுக்கு இந்த செடி வந்து ரொம்ப எளிதாக கிடைக்குது. இதனால் உங்களோட முடி வளர்ச்சி அதிகமாகுது, கருமையாக வளர்கிறதுக்கும் இந்த பொடுகு தொல்லை எதுவுமே இருக்காது. உங்களோட முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது இந்த கேசவர்த்தினி. அது வந்து நம்ம ஒரு 20 இலைகள் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துட்டோம். அதில் கேசவர்த்தினி இலைகளை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 இலைகளை நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கேசவர்த்தினால நம்ம முடி வளர்ச்சி நல்லாவும் இருக்கும். நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி கொடுக்கக்கூடியது. கேசவர்த்தினியோட இதை அரைச்சி நம்ம தலையில் போடும்போது நம்மளோட முடிகள் வந்து நல்ல ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம எண்ணெய் கூட இதில் காய்ச்சிக்கலாம். அடுத்தது நம்ம இதில் எடுத்துருக்கிறது வந்து ரோஸ்மெரி இலைகள் தான் நம்ம எடுக்க போகிறோம். அது வந்து நிறையெல்லாம் எடுக்கிறதில்ல, ஏன்னா இது வந்து ரொம்ப வாசனை உள்ளது. இது வந்து ஆயில் காய்ச்சுறாங்க. இருந்தாலும் நம்ம இது மாதிரி போடும்போது நம்மளுக்கு தலையில் முடிகளுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தி கொடுக்கக்கூடியது. அது நம்ம நிறையா போட வேண்டாம், கொஞ்சம் தான் நம்ம போடணும். அது ரொம்பவே காட்டமாக இருக்கும். அதனால நம்ம கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணால் போதும். இதை அரைச்சி நம்ம போடும்போது நம்மளோட முடிகளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுத்து அந்த முடி உதிர்வை சுத்தமாக நீக்குது. நம்மளுக்கு கருமையாக முடி வளர்கிறதுக்கு இயற்கையான முறையில் நம்மளுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் இது கொடுக்கக்கூடியது. இது வந்து நம்ம கொஞ்சம் போல் எடுத்திருக்கோம். இது ரோஸ்மெரி செடி உங்களுக்கு வேணாலும் நர்சரியிலே கிடைக்குது. உங்களுக்கு ரோஸ்மெரி அந்த பொடி கூட உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம கொஞ்சம் போல் நான் வாஷ் பண்ணிவிட்டு அதை போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இதில் எடுத்திருக்கிறது வந்து கருவேப்பிள்ளை இலைகள் தான் எடுத்திருக்கோம். அது ஒரு 25 கருவேப்பிள்ளை இலைகளை நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து நல்ல ஒரு அயன் கொடுக்கக்கூடியது தான் நம்மளுக்கு. நம்ம அயன் இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த முடி வளர்ச்சிக்கும் நம்மளோட முடி வந்து கருமையாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து ஒரு 25 இலைகள் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது நம்ம இதில் எடுத்திருக்கிறது வேப்பிலை தான் எடுத்திருக்கோம். இது ஒரு 30 இலைகள் நம்ம எடுத்துக்கலாம். இதையும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த வேப்பிலை நம்ம எதுக்கு போடுறோன்னா பேன் தொல்லை இருக்காது, பொடுகு தொல்லையும் இருக்காது. இப்போ வெயில் காலத்தில் நம்ம இந்த வேப்பிலையை யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதுக்கு தான் நம்ம இது யூஸ் பண்ணுறோம். நம்ம இந்த இலைகள் எல்லாம் போட்டோம். அடுத்தது வந்து நம்ம இதில் வந்து மருதாணி இலைகள் தான் எடுத்திருக்கோம். 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம மருதாணி இலைகள் எடுத்திருக்கோம். உங்ககிட்ட பச்சையாக இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு மருதாணி பொடி கிடைக்கும், நீங்கள் அது கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம மருதாணி இலைகளை எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டோம். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். இதில் போட்டிருக்கிற எல்லா இலைகளுமே நம்மளோட முடி வளர்ச்சிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. முடி உதிர்வு பிரச்சனை இருக்காது, கருமையாக வளர்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இந்த இலைகள் எல்லாமே உங்களுக்கு பச்சையாக கிடைச்சா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம இப்போ அரைச்சதை வந்து ஒரு இரும்பு கடாயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு கடாய் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி சில்வர் பாத்திரம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு கடாயிலிருந்து நம்மளுக்கு அயன் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம அந்த இரும்பு கடாயை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த இரும்பு கடாயில் இந்த அரைச்ச விழுதை எல்லாம் கொட்டிடலாம். இப்போ பார்த்தா ஒரு 10 வயதானாலே எல்லாத்துக்கும் முடி வந்து நரைக்க ஆரம்பிச்சிருது, முடி உதிர்வும் நிறையா இருக்குது. அதனால் இதெல்லாமே சரி செய்ய நம்ம இது மாதிரி இயற்கையான முறையில் நம்ம ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி போடலாம். இதுக்கு உங்களுக்கு வந்து 100% ரிசல்ட்டு கிடைக்கும், உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் வராது. நம்ம கெமிக்கல் ஹேர் டையெல்லாம் யூஸ் பண்ணும்போது நிறைய சைடு எஃபெக்ட் வருது. இப்போ பாருங்கள், இந்த விழுதை வந்து நம்ம கொஞ்சம் சூடுபடுத்திடலாம். ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு நம்ம சூடுபடுத்திக்கலாம். பாருங்கள், ஒரு கொதி வரும்போதே அதோட நிறமே பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகுது. நல்லா இது உங்களோட நரைமுடிகளை சீக்கிரமே கருமையாக்குறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம சில பேருக்கு வந்து அவுரி வந்து சேர்றதில்ல, அரிப்பு ஏற்படுது. அதனால நம்ம இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நைட் நல்லா ஊறட்டும். இந்த இரும்பு கடாயில் ஒரு நைட் ஊறும்போது அதோட நிறம் வந்து நல்லா கருப்பு நிறமாயிரும். பாருங்கள், ஒரு நைட் ஊறிடுச்சு, எவ்வளோ சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள் அதோட நிறமே. இதோட அயன் ஃபுல்லுமே இதில் இறங்கிருச்சு. அந்த மருதாணி இலை அந்த கலரும் அதிகமாகும். அதனால் ஒரு நைட் நல்லா ஊற வைக்க சொல்கிறோம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா நம்ம சூடுபடுத்திடலாம். அது சூடுபடுத்தும் போது அதோட கலர் வந்து இன்னுமே நல்லா சேஞ்ச் ஆகும். நம்ம வந்து வெது வெதுப்பாக நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு சளி தொந்தரவும் பிடிக்காது. உங்களோட நரைமுடிகளில் வந்து அதோட கலர் வந்து நல்லா பிடிக்கும். அதுக்கு தான் நம்ம வெது வெதுப்பாக அதை அப்ளை பண்ண சொல்கிறோம். பாருங்கள், இப்போ வெது வெதுப்பாக ஆயிடுச்சு. கை பொறுக்கிற சூடு அளவு இருக்கணும். அந்த அளவு இருக்கும்போது நம்ம இப்போ வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இது மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் டைம் யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் கூட யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, பொடுகு தொல்லை பேன் தொல்லை இருக்காது. உங்கள் முடியை நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். நரைமுடிகள் எல்லாமே சீக்கிரமாகவே கருமையாக மாறிடும். பாருங்கள், நம்ம இப்போ வேறு பவுலுக்கு மாற்றிட்டோம். நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது முன்னா நாளே தலை வாஷ் பண்ணியிருக்கணும், நல்லா ட்ரையாக இருக்கணும், அழுக்கு எண்ணெய் பிசுக்கு இருக்கக்கூடாது. நம்ம தலைமுடிகளில் ஃபுல்லாக நம்ம நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து சீயக்காய் ஷாம்பு போட வேண்டாம். இப்போ பாருங்கள், ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டோம். நல்லா சைனிங்காக கருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.